பொம்மைக்கு ரானோ ரானோ பொம்மை.
போதும் கூடும் போதும் விடியல்கள் தொல்லையே.
நமது தேசம் முழுக்க சேவல்கள் இல்லையே.
ஒயின் ஷாப் வந்தா மாதிரி வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பீட்டிடா மச்சான்.
வேலை உன்னதா.
அட எப்படி இருந்தது?
அடடா மஜா மஜாதா.
வந்துட்டா.
எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ இனி.
ஆழி கண்ட வெண் சங்கில் அவன் கண்கள் ஒன்றை செய்தானோ.
சார், இவ்வளவு பெரிய திறமையை வச்சுக்கிட்டு இந்த சின்ன ஊருக்குள்ள உங்களால எப்படி சார் இருக்க முடியுது?
மாம நினப்பில் சின்ன தாய்தா மாசக்கணக்கில் கொண்ட
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
போயாச்சு உள்ளார ஏதேதோ ஆயாச்சு. எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரை.
என்ன பேச்சக்கண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு அழகான பேய் போயிட்டு இருக்கு, கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
உறவை வளர்க்கும் இடையில் இருக்கும் தடையை தகர்க்கும்.
போன தடவையோட சிவப்பாயிட்டால.
போதை வந்தாக்க எல்லாமே ரெண்டு, பொண்ணு ரெண்டு, நீ தேடாத ஃப்ரெண்டு. தன் தங்க கேட்டு பாரா மஞ்ச சிங்க டோராடோ டோராடோ.
சரியான சுல்லா புலாக்கியா இருப்பான் போல் இருக்கேன்.
சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்டத்தானே இருக்கு.
உங்களுக்கெல்லாம் நல்லா கொடுத்து வளர்த்திருந்தா இப்படி கேட்க மாட்டீங்க. போற இடத்துல கொடுப்பான், வாங்கிக்கங்க.
அந்த பாரு கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு.
ஐயோ ஐயோ,
எப்படி
சூப்பர் ஃபிகர். நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
கள்ளன போல நான் ஒத்தையில தான் வருவேன் ஒன்னன போல.
அடிமந்த காட்டு
அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா. அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும்.
மந்த காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா தினமும் காத்திருக்கட்டா.
படிதான பத்தினி நினைச்ச இவன் பத்திரப்படி சுந்தரியா இருந்திருக்கல.
அடாடா.
இனி இமேஜினேஷன்.
அட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு. அப்ப
நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்க.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ யாரா?
పబ్లిక్ లో నా ఫోటో పెట్టి పచ్చి పచ్చి కమెంట్స్ చేశారో దెబ్బలు పడతాయి రాజా, దెబ్బలు పడతాయి.
சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு.
దెబ్బలు పడతాయి రో దెబ్బలు పడతాయి.
டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
வச்சுக்கிட்டு இவன் இருக்க நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே, நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நான் கட்ட
சத்தம் கேட்டு விழுத்தான விழும் வட்டு நீ வாங்கிக்க காதல் சீட்டு.
குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், உன் குந்தலேறி உதிரும் பூ கோடி ரூபாய்.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ.
அஞ்சு ரூபாய் நீ பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய்.
இருப்பா
போல இருக்கே. ஃபர்ஸ்ட் நீங்க பொரியல நான் போட்டுமா?
நீ எதுக்கு வர? என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
மயங்கிடலாமா அடமாமா.
டேய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
கூர கோயிலு சேவல பார்த்து படிக்குது பாட்டு.
சூரியனு தேவையெல்லாம் வித்துடலாமா? ராத்திரிய மட்டும் இங்க வச்சுக்கலாமா?
தேவையில்லாம டெஸ்ட். நீ ஒரு தடவை கூட என்ன சவுண்ட் கொடுத்து அடிக்கிறேன் பாரு. என்ன ஒரே ஒரு தடவை ப்ளீஸ்.
பொங்கலுக்கு வாங்கி தந்த புடவை எங்கே?
மாமா போன மாசம் நீங்க தானே கசக்கிட்டீங்க.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
கொடுத்த ஜாக்கெட் எங்கே?
மாமா போன வாரம் நீங்க தானே கிழிச்சிட்டீங்க.
இருக்குன்னு.
ஜப்புனா ஜவ்வு மிட்டாய் ஜந்துன்னா துள்ளாத நீ லவ்னா என்ன சொல்லு லாவாவா.
மச்சான் சாப்பிட்டுட்டா மச்சான்.
பொரியடி அல்வாவும் தரியடி.